சுகன்யா இப்படி பேசுறதை வீட்டில் இருக்க எங்க வடிவு கேட்டுறாங்க. வடிவு எங்க சுகன்யா கிட்ட அதை பத்தி பேசவும் செய்றாங்க. அங்கேருந்து சுகன்யா அந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சதுக்கு பிறகு வீட்டில் மாறிக்கிட்ட விஷயத்த சொல்றாங்க. என்னக்கா சொல்றீங்க, சுகன்யா எங்க பழனி தம்பிய சுத்தமா சந்தோஷமா பாத்துக்கிறது இல்லையான்னு சொல்லி கேட்க, எனக்கும் அப்படித்தான் தோணுது. ரெண்டு பேரையும் பேசிக்கிட்டதை பார்த்தா அவங்க ரெண்டு பேர் மனசு ஒத்து வரலன்னு தான் தோணுது. இப்படி அவசரப்பட்டு திடுதிப்புன்னு கல்யாணத்தை பண்ணி வச்சா என்ன பண்ணுவாங்க ரெண்டு பேரும்னு சொல்லி கேட்கவும் செய்றாங்க. எனக்கு தான் ஏற்கனவே சுகன்யா பத்தி தெரியுமே, எங்க பழனி தம்பியை பத்தி நமக்கு நல்லா தெரியும். நான் என்ன பேசினாலும் பொறுத்து போற புள்ள. ஆனா எங்க சுகன்யா அப்படி கிடையாது. அவளுக்கு ஏற்கனவே வாய் ஜாஸ்தி. அப்படி இருக்கவோ அவ என்ன வேணாலும் எங்க பழனி தம்பியை செய்யலாம். அவ பேசியே இந்த தம்பியோடைய மனசை காயப்படுத்தலாம். கல்யாணத்துக்கு பிறகு அந்த தம்பியோடைய முகம் வாடி இருக்கிறதுக்கு காரணம் இவளா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, எனக்கும் அதே எண்ணம் தான் ஓடிட்டு இருக்க மாதிரி. பாவம் எங்க பழனி தம்பி ரொம்பவே கஷ்டப்படுது. நான் இதை எப்படி சரி பண்ண போறோம்னு எனக்கு தெரியவே இல்லை. பேசாம இதை பத்தி வீட்டுல இருக்கவ அவங்க கிட்ட பேசலாமான்னு சொல்ல, கல்யாணத்தை பண்ணி வச்சதே அவங்க ரெண்டு பேர் தான். இப்போ அவங்களாலதான் எங்க பழனி தம்பி கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அவங்க கிட்ட சொன்னா மட்டும் சரி பண்ணிடுவாங்களா என்ன அப்படின்னு சொல்ல, சுகன்யாவுக்கு இருக்கிற கோவம் என்னன்னா, பிசினஸ் அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லி தானே கல்யாணத்துக்கு எங்க சம்மதம் வாங்கியிருக்காங்க. ஆனா அப்படி ஒரு பிசினஸை இப்ப வரைக்கும் அமைச்சு கொடுக்கலன்ற ஒரு கோவம் அவளுக்கு இருக்கத்தானே செய்யும். அன்னைக்கு கூட வீட்டுல எல்லார்கிட்டையும் கேட்டால, தியேட்டர் அமைக்க போறது நம்ம வீட்டுக்காரவங்க தானே அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டால, அது போல அவங்க மனசுக்குள்ள ஏதாவது ஓடிட்டே இருக்கும் மாதிரி அப்படின்னு வடிவு சொல்லவும் செய்றாங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரிதாக்கா, எனக்கும் அந்த மாதிரியான எண்ணம் இருக்கத்தான் செய்யுது, என்னன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மாறின்னு சொல்லிட்டு இருக்க வடிவுக்கு அந்த யோசனைகள் மட்டுமே தான் போயிட்டு இருக்கு. சுகன்யா அந்த வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன சுகன்யா கிட்ட கோமதி கேக்குறாங்க, என்ன நீ வீட்டு பக்கமே வரல, அங்கேயே போய் உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஏன் அத்தாச்சி அங்க நான் போக கூடாதா? முறைப்படி பார்த்தா என் மாமியார் வீடுனா அதானே, நான் அங்கதான் இருக்கணும். என் புருஷன் தான் இங்க வந்து இருக்காருன்றதுக்காக நானும் இங்க வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு மீனாவும், அப்போ இங்க இருக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்ல, சேச்சே அப்படியா இருச்சுன்னா நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலையே, என் புருஷனுக்கு பிடிச்ச இடம் தான் எனக்கும் பிடிச்ச இடம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. ஆனா மீனாவுக்கு இப்படி இந்த சுகன்யா பேசிட்டு போறது கொஞ்சம் ஒரு சந்தேகத்தை தான் ஏற்படுத்தவும் செய்யுது. ஆனாலும் அதெல்லாம் கண்டுக்காம அவங்க தன்னுடைய வேலையை மட்டுமே பார்த்துட்டே இருக்கவும் செய்யறாங்க. இந்த நேரத்துல இங்க வீட்டுக்கு விருந்தாளியெல்லாம் வராங்க. யார் என்னன்னு பார்த்தா இங்க அந்த சுகன்யாவுடைய அம்மாவும் அப்பாவும் கட்டி கொடுத்ததுக்கு பிறகு இங்க தான் வீட்டுக்கு வரவே இல்லைன்றதுக்காக வந்திருக்கவும் செய்றாங்க. ஆனா வந்திருக்கவங்க நேரா இங்க அதாவது பழனி வீட்டுக்கு போகாம அங்க அந்த சக்திவேல் முத்துவேல் இருக்கிற வீட்டுக்கு போறாங்க. வீட்டு வாசல்ல தான் போய் நிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கோமதி உள்ளி ஓட உள்ளேயும் ஓடி போறாங்க. அம்மா சுகன்யாங்கன்னு சொல்லி கேட்க, இப்பதான் த கொல்லப்புறம் பக்கமா போனாங்கன்னு சொல்ல, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, சுகன்யாவோட அம்மாவும் அப்பாவும் தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா எங்க இங்கேயோ அப்படின்னு கேக்குறாங்க மீனா. இல்லடி அவங்க அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஓ சரி சரி அப்போ வருவாங்க அத்தை, நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, ஏதாவது சமையல் பண்ணட்டுமா, அவங்களுக்கு டீ காஃபி எதுவும் போட்டு வைக்கட்டுமான்னு சொல்லி கேட்க, அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவங்க இங்க வந்ததுக்கு பிறகு எது வந்தாலும் பாத்துக்கலாம், ஒருவேளை அந்த வீட்டுல இருக்கவங்க இங்க விடணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, நீயும் சரிதான் நீ சொல்ற, என் அண்ணனுங்களை பத்தி தான் நல்லா தெரியுமே, சரி சரி பொறுத்திருந்த பாத்துக்கலான்னு எங்க அமைதியா கோமதி உட்கார்றாங்க. இங்க வீட்டுக்கு போறாங்க. அங்க முத்துவேல் வீட்டுக்கு. முத்துவேல் வீட்டுக்கு எங்க சுகன்யாவுடைய அம்மா அப்பா அப்புறம் ஒரு சின்ன பையனையும் கூட்டிட்டு உள்ள போறாங்க.
உள்ள போயிட்டு நல்லா கலகலன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தா கேட்குறாங்க, எப்படி இருக்கீங்க? இங்கே கல்யாணத்துக்கு அப்புறம் வரவே இல்லை, மறு வீடு மறு அழைப்புன்னு என்னென்னமோ இருக்கு, ஆனால் ஒன்றுமே இன்னும் பண்ணவே இல்லை. ரெண்டு பேருக்கும் சடங்கு சம்பிரதாயம் முறைப்படி நம்ம நடத்தணுமான்னு கூட எனக்கு சரியாவே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அதுக்காக தான் மா சம்மந்தி வந்தோம், இங்கே என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் மறு வீட்டு அழைப்புக்கு கூட்டிட்டு போகலான்னு தான் வந்தோம்னு சொல்ல, அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். பழனி அந்த வீட்டில் தான் இருக்கான், சுகன்யா இப்போதான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனா, அந்த வீட்டில் போய் பாருங்க, ரெண்டு பேரும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. இதை கேட்டு சக்திவேலும் முத்துவேலும், ஆமா இங்க பழனி இங்க வீட்டோட வந்து இருந்தா அவனுக்கு பிசினஸ் அமைச்சு கொடுக்கலான்னு இருந்தோம், ஆனா அவன் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன், அந்த கடையே நமக்கு போதும், அங்கேயே பொட்டலம் போட்டு இங்க கொடுக்குற வேலையை எனக்கு போதும்னு சொல்லிட்டு அவன் அங்கேயே இருந்துகிட்டு இருக்கான். என்னத்த சொல்றது, கைக்கு பணம் இருந்தா தானே நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க. கையில பணமும் இல்லாம கட்டின பொண்டாட்டி ஆசைப்படுற விஷயத்த செய்யாமல் இருந்தா யார் மதிப்பாங்க? நீங்களாவது அவனை கூட்டிட்டு போற இடத்துல கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க எங்க சக்திவேலும். சரிங்க நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன் மாப்பிள்ள அப்படின்னு எங்க முத்துவேல் கிட்டையும் சக்திவேல் கிட்டையும் சொல்லிட்டு கிளம்புற நேரத்துல, ஆமா இந்த புள்ள யாருன்னு வடிவு கேக்குறாங்க. அதுவா, அது வந்து என் தங்கச்சி பொண்ணோட பையன்தான் இது, அவங்க ரெண்டு பேர் தான் இங்க அனுப்பி வச்சாங்கன்னு சொல்ல, ஓ அப்படிங்களா, நான் கூட இவனை பார்த்ததே இல்லையே அப்படின்னு மாரியும் சொல்றாங்க. நீ எங்க மாறி, கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த ஊர் பக்கம் வந்தா தானே உனக்கு தெரிய போகுது, நீ தான் அந்த பக்கமே வரதில்லையே, அப்புறம் எப்படி தெரிய போகுதுன்னு சொல்ல, அதுவும் சரிதான் சித்தி அப்படின்னு சொல்லி இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் போய் சுகன்யாவை பாக்குறேன்னு சொல்லி சுகன்யா, சுகன்யாவுடைய அப்பா, அதுக்கு பிறகு அந்த குழந்தைன்னு எல்லாருமே அந்த வீட்டுக்கும் போறாங்க. வீட்டுக்கு போனா சுகன்யா அப்பதான் அங்க கொல்லைப்புறத்துல இருந்து வெளியே வராங்க. அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா போறாங்க. சொல்லவே இல்லை, எப்படிம்மா இங்க வந்தீங்க சொல்லி கேட்க, என்னடி உன்னை பாக்குறதுக்கு சொல்லிட்டு தான் வரணுமா என்ன, உன்னையும் மாப்பிள்ளையும் மறு வீட்டு அழைப்புக்கு கூட்டிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க. இதை கேட்டுட்டு எங்க சுகன்யாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி வாமா உள்ள, அவர் இப்பதான் கடைக்கு போயிருக்காரு, வரத்துக்கு சாயங்காலம் ஆயிடும், எப்பன்னு சொன்னீங்கன்னா அப்படின்னு சொல்லி கேட்க, நாளைக்கு ரெண்டு பேரும் வந்துருங்கடி அப்படின்னு சொல்றாங்க. இங்க கோமதி வந்து காஃபி டீ எல்லாம் போட்டு கொடுத்து சாப்பிட்டு போகலான்னு சொல்றாங்க. இல்ல சம்மந்தி, நாங்க கிளம்பி ஆகணும், ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இந்த குழந்தைய வேற கூட்டிட்டு வந்திருக்கோம்னு சொல்ல, ஆமா வந்ததுமே கேட்கணும்னு நினைச்சேன், யார் இந்த பையன் அப்படின்ற மாதிரி மீனாவும் கேக்குறாங்க. எங்க சுகன்யா அப்படியே தன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து முறைக்க, இந்த பையன் அது வந்து என் தங்கச்சி பையனுடைய என் தங்கச்சி பொண்ணோட பையன்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படிங்களா, ஆமா உன் அம்மா அப்பா வரலையான்னு சொல்லி கேட்க, அம்மாவா அப்படின்னு அந்த பையன் வந்து எங்க சுகன்யாவை பார்க்க, சின்ன வயசுலேருந்து சுகன்யா கூட இருந்ததுனால அவன் எப்போதுமே சுகன்யாவை விட்டு பிரிய மாட்டான். சுகன்யாவுக்கு கல்யாணம் ஆனதுக்கு இவனும் ரொம்ப வருத்தப்பட்டான். தான் கூட இருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவதான் நினைச்சிட்டு இருப்பான். இப்ப சுகன்யா விட்டு அவனால அங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. அவங்க அம்மாவும் இங்கேயே அனுப்பி விட்டுட்டாங்க. ரெண்டு நாள் இருந்துட்டு நாளைக்கு வேணா அழைச்சிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லவும் செய்றாங்க. இதனால இன்னமும் தன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து முறைக்கவும் செய்றாங்க எங்க சுகன்யா. என்னன்னா வந்திருக்கிறது இங்க யாருன்றது சுகன்யாவுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கப்போ இங்க இவனை விட்டுட்டு போனா பிரச்சனை வந்துடாது, தேவையில்லாத பிரச்சனையை வாழ்க்கையில ஏதாவது பூத்திக்கிட்டே இருக்க வேண்டியது அப்படின்னு நினைச்சு இங்க சுகன்யா தான் அம்மாவை பார்த்து முறைக்க, ஏங்க என்னாச்சு, நீங்க ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்கன்னு மீனா வந்து கேட்குறாங்க சுகன்யா கிட்ட. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் நான் எதுக்கு டென்ஷன் ஆகிற போறேன், இந்த பையன் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அம்மா காணும்னு அழ ஆரம்பிச்சிருவான், அதுக்காக அம்மா நீ இவனை கூட்டிட்டு போ, நாளைக்கு தான் நானும் அவரும் வீட்டுக்கு வரோம்ல, அங்கே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க சுகன்யாவும். சரின்ற மாதிரி அவங்க அம்மாவும் அப்பாவும் ஒத்துக்கிட எங்க சுகன்யாவை முன்னாடியே அங்கே பையனையும் கூட்டிட்டு வெளியே போறாங்க. இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்க மாட்டேது, இவனை எங்கேயோ கூட்டியாந்து வச்சுக்கிட்டா அப்புறம் ஏன் நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு சுகன்யா யோசிக்கிறாங்க. அப்பதான் எதிர்த்த வீட்டுல இருக்க சக்திவேல் வெளியில வர எங்க சுகன்யாவுடைய அம்மாவையும் அப்பாவையும் பாக்குறாங்க, இந்த பையனையும் பாக்குறாங்க. சுக சக்திவேல் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் பாக்குறதுக்காக தான் வெளியே வராங்க. ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு இருக்கா இல்லையா? சுகன்யாவை கட்டி கொடுத்த பிறகு இந்த பையனை இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னா இவன் ஏதாவது ஒரு இடத்துல அம்மானு வார்த்தையை விட்டா சுகன்யாவுடைய பையன் தான் இந்த குழந்தைன்னு வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிடாது. பழனிக்கிட்டே இந்த உண்மையை மறைச்சுதான் நானே கல்யாணம் பண்ணியிருக்கேன். பழனிக்கு மட்டும் இல்லை, என் அண்ணனுக்கே இந்த விஷயம் தெரியாது. என் அண்ணனுக்கு தெரிஞ்சாலும் இது எவ்வளவு பெரிய பிரச்சனையாகும். என்னதான் அவர் வந்து இங்க எதிர்த்த வீட்டு குடும்பத்து மேல கோவமா இருந்தாலும் தமிழ் மேல பாசமா இருக்கக்கூடியவர். எங்க பழனிக்கு இப்படிப்பட்ட துரோகம் நடந்ததை அவரால் கூட ஏத்துக்க முடியாது. நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்ல, இல்லைங்க அம்மாவை பார்க்கணும்னு அவ ரொம்ப அடம் பிடிச்சான், அவ தான் இப்படி மறந்துட்டு இந்த வாழ்க்கைக்குள்ள வந்துட்டானா, இதுக்காக இந்த பையனும் அவளை மறந்துட்டு எப்படி அங்க இருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்காக தான் எங்க சுகன்யாவையும் மாப்பிள்ளையும் ரெண்டு நாள் வீட்டுக்கு வர சொல்லியிருக்குன்னு சொல்ல, அங்க பழனி முன்னாடி இந்த பையன் கண்டிப்பா அம்மான்னு கூப்பிட மாட்டான், அப்படியே கூப்பிட்டாலும் நாங்க சமாளிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி பிரச்சனை வராம பாத்துக்கிட்டா சரி, ஆனா அதுக்காக அடிக்கடி இவனை கூட்டிட்டு இங்க வர்ற வேலையெல்லாம் வேணாம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பணம் கைக்கு வந்துடும், உங்க பையனை வளர்க்குறதுக்கு பேரனை வளர்க்குறதுக்கு படிக்க வைக்கிறதுக்குன்னு எல்லாமே கைக்கு வந்துடும், அப்புறம் என்ன கவலை. அது போக இங்க இந்த பழனிக்கும் இந்த சுகன்யாவுக்கும் தனியா பிசினஸே அமைச்சு கொடுக்குறோம்னு சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் எதை பத்தி நீங்க யோசிக்கிறீங்க? அந்த பாண்டியனை அவமானப்படுத்தணும்னா நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். அந்த பாண்டியன் கிட்ட இருந்து பழனியை பிரிக்கிறதா என்னுடைய முதல் வேலையே. அதுக்காக தானே சுகன்யாவை நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க சக்திவேலும். சரிங்க ஐயா, நாங்க இனிமே இந்த பக்கம் இவனை கூட்டிட்டு வரமாட்டோம். நாளைக்கு எப்படியாவது சுகன்யாவையும் பழனி தம்பியையும் அங்க விருந்துக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு மட்டும் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், இப்போ நீங்க இந்த பையனை கூட்டிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பரபரப்பா அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறதை எங்க மீனா தூரம் நின்று பார்த்துட்டே இருக்காங்க. சம்திங் ராங், இதுல ஏதோ பெரிய விஷயம் மறைஞ்சிருக்கு. இந்த குழந்தைய பார்க்கும் போதும் எங்க சோனியாவை பார்க்கும் போதும் ஏதோ ஒன்று இடிக்குது. பார்க்கறதுக்கு சோனியா மாதிரியே தான் இருக்கான். அதுவும் இல்லாம சோனியா ஏதாவது பேசினா அப்படியே அமைதியாயிடுறான். இதெல்லாம் பார்த்தாலே இது வித்தியாசமா இருக்குல்ல. ஏற்கனவே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் அவங்களுக்கு பிறந்த இந்த குழந்தைய இருக்கக்கூடாது, குழந்தை இருக்கிறத மறைச்சு கூட கல்யாணத்தை பண்ணிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி எங்க மீனா எல்லாத்தையுமே ஒரே செகண்ட்ல கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனாலும் ஒரு சந்தேகத்துலதான் அவங்க இருக்காங்க. இதை வந்துட்டு நம்ம ரொம்ப தெளிவா இங்க தீர்க்கமா நம்பினதுக்கு பிறகுதான் மத்தவங்க கிட்ட இதை பத்தி பேசணுன்ற மாதிரி ஒரு முடிவையும் எடுத்திருக்காங்க எங்க மீனாவும் சுகன்யாவும் ரொம்ப படபடப்பா இருக்காங்க. இவங்க வந்துட்டு போனதை நினைச்சு நாளைக்கு எப்படியாவது அவரை இங்கேருந்து கூட்டிட்டு போகணும், என் பையனும் என்னை பார்க்காம இருக்க மாட்டான், அவங்களோட இத்தனை வருஷமா இருந்துட்டு இப்போ எங்க பணத்துக்காக இங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு கடவுளே அவன் மனசுல எந்த ஒரு காயத்தையும் ஏற்படுத்தாத மாதிரி பாத்துக்கோ நீங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க சுகன்யா. அதே நேரம் இந்த குடும்பத்தை நினைச்சோம் தன் குடும்பத்துக்கு என்ன யாரால் ஆபத்து வந்தது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் சுகன்யா வந்திருக்காங்க. சுகன்யாவுடைய வாழ்க்கையை கெடுத்ததே இங்க சக்திவேல் சேர்ந்துகிட்டு தான். சக்திவேல் முத்துவேல்னாலதான் எங்க சுகன்யாவுடைய வாழ்க்கையும் கெட்டு போயிருக்கு.
அவங்க ஆரம்ப காலத்துல பிரச்சனை பண்ணதுனால அதனால வாழ்க்கையை இழந்தது எங்க இந்த சுகன்யா தான். ஆனா இது சரியா யாருன்னு தெரியாததுனால தான் இங்க யாரு என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவும் அவங்கள பழி வாங்குறதுக்காகவும் இங்க வந்திருக்கவும் செஞ்சிருக்காங்க. முதல்ல அது யார் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கையை சரி பண்ணணும். இதுக்கிடையில இவரை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். தான் சொல்றபடி கேட்டு நடக்கணும். அப்புறம் அப்பதான் அவர் என் பக்கம் நிப்பாருன்றதுக்காக தான் பழனியை அடக்கி அடக்கி வைக்கவும் செஞ்சிருக்காங்க எங்க சுகன்யா. ஆனா இது எதுவுமே தெரியாத சக்திவேலு எங்க பாண்டியனை பழி வாங்குறதுக்காக தான் சுகன்யாவை கூட்டிட்டு வந்திருக்கோன்ற ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனா எங்க சுகன்யா பழி வாங்க வந்தது பாண்டியனையோ முத்துவேலையோ இல்லை அவங்க குடும்பத்தையோ கிடையாது. முக்கியமா சக்திவேலால தான். சக்திவேலை பழி வாங்குறதுதான் எங்க சுகன்யாவோட எண்ணமாவும் இருக்க போகுது.